எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் 22, 23 இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். நிப்டி 50 இந்த வாரம் பாசிட்டிவா வந்து ஓப்பன் ஆச்சு. லாஸ்ட் வீக் வந்து 25,970 வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கிருந்து ஒரு 200 பாயிண்ட் வந்து கெயின் ஆகி 26,177 அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்து நிப்டி 50 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து பினான்சியல் மார்க்கெட்ல ஒரு பெரிய நியூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கோல்டு வந்து திரும்பவும் அதோட ரன்னை வந்து இன்டென்சிஃபை பண்ணியிருக்கு. ஒரே நாள்ல கிராமுக்கு 200 ரூபாய் வந்து இந்தியன் மார்க்கெட்ல ஏறி 12,770 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா 4,500 ரூபாயை வந்து தொடர ரேஞ்சில் வந்து இருக்கு. நாம ஒரு 15 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருப்போம், 4,200 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ரொம்ப நாளா இருக்கு, ஏதாவது ஒரு நியூஸ் வரும்போது அதோட மூவ்மெண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு நினைச்ச மாதிரியே ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா பொலிட்டிக்கல் லெவல்ல ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அந்த பீஸ் டீல் வந்து முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்த சமயத்துல ரஷ்யா வந்து உக்ரைன் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ அது வந்து திரும்ப குளோபல் டென்ஷன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அடுத்து சைனாக்கும் தைவானுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்லயும் ஒரு சில இஷ்யூஸ் வந்து இருக்கிறதுனால இந்த குளோபல் ஆர்டர்ல இருக்கிற இஷ்யூஸ்னால கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு சேஃப் அசட்டா கன்சிடர் பண்ணி தான் இந்த ப்ரொப்பல் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 4,500 ரூபாய் வந்து டச் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரியும் இந்தியால 13,000 ரூபாய் கிராஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அனலிஸ்டோட ஒரு வியூவா இருக்கு. அடுத்து கோல்டு ஏறினது மட்டும் இல்லாம சில்வருமே வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு $70 கிராஸ் பண்ணி வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இண்டஸ்ட்ரியல் சைடு வந்து சில்வருக்கான டிமாண்ட் வந்து சர்ஜ் ஆனதும் அதுக்கான சப்ளை வந்து இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்த சில்வரோட பிரைஸ் இன்க்ரீஸ்க்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. கோல்டு சில்வர் மட்டும் கிடையாது, அதர் ப்ரீஷியஸ் மெட்டல்ஸான பிளாட்டினம், பலடியம் இந்த மாதிரியான மெட்டல்ஸுமே வந்து ஒரு புது ஹையை வந்து ஹிட் பண்ணிருக்கு. ஸோ 2025 இந்த மாதிரியான மெட்டல்ஸ் ரிலேட்டட் அசட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய வருஷமா வந்து இருந்திருக்கு. ஈக்விட்டி வந்து அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதே சமயத்துல இந்த மாதிரியான அசட் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப வந்து கோல்டு சில்வர் இதெல்லாம் வந்து பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, ஈக்விட்டி வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இதுல இருந்து நாம ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து பில்ட் பண்ணும்போது எல்லா வருஷத்துலயும் வந்து அசட் அலோகேஷன் அப்படிங்கிறத கரெக்டா வந்து பண்ணணும். எப்ப எந்த எக்கனாமிக் சுச்சுவேஷன்ல எந்த அசட் கிளாஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது வந்து நம்மளால வந்து கணிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால நம்மளோட எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது எல்லா வகையான அசட் கிளாஸும் இருக்கும்போது நம்மளால வந்து அதை வச்சு நம்ம போர்ட்ஃபோலியோவை ஒரு பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோ வந்து ரெடி பண்ண முடியும். அடுத்து ருபி வந்து திரும்ப 90 ரூபாய் கிட்ட வந்து போயிடுச்சு. ஸோ 89.75 அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் வந்து ருபி இருக்கு. அடுத்து ருபி ரிலேட்டடா இன்னொரு நியூஸ் வந்து இருக்கு. ரொம்ப நாளாவே ஆர்பிஐ வந்து ஓப்பன் மார்க்கெட்ல டாலரை சேல் பண்ணி தான் வந்து ருப்பியோட ஃபாலை தடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருக்கோம். இப்போ கடந்த ஒரு மாசத்துல இந்த வருஷத்துல இல்லாத அளவுக்கு ஒரே மாசத்துல $12 பில்லியன் வந்து ஓப்பன் மார்க்கெட்ல சேல் பண்ணியிருக்காங்க RBI. So அந்த அளவுக்கு சேல் பண்ணியும் ருப்பியோட ஃபாலை வந்து 91 ரூபாய்க்கு மேல வந்து அவங்களால தடுக்க முடியல. அங்கிருந்து தான் வந்து இப்போ கொஞ்சம் கெயின் ஆகி இந்த 89.75 அப்படிங்கிற இடத்துல வந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. ஸோ RBI இன்னும் தொடர்ந்து வந்து எவ்வளவு நாளைக்கு வந்து சேல் பண்ணுவாங்க, அமெரிக்காவோட ட்ரேட் டீல் என்னாச்சு அப்படிங்கிற அப்டேட்டே இல்லை. ஸோ அது ஏதாவது பாசிட்டிவ் அப்டேட் எப்படி வரும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ரூபாவோட அடுத்த மூவ்மெண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து அமெரிக்கால இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அதுவுமே வந்து கோல்டோட பிரைஸை இன்னும் ஏத்துற மாதிரி தான் வந்து இருக்கு. இந்த மிரான் அப்படின்னு சொல்லி ஃபெட்டோட கவர்னர் வந்து இருக்காரு. இவர் வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் அவரால் போடப்பட்ட ஒரு ஆள். இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரேட் கட்டை அடுத்தடுத்து பண்ணல அப்படின்னா அமெரிக்கன் மார்க்கெட் வந்து ரிசெஷன்ல போய் மாட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. பட் அதுக்கான சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா ரிசெஷன் அப்படிங்கிறது அடுத்து ஒரு 2 கண்டினியூஸ் குவார்டருக்கு உங்களுக்கு நெகட்டிவ் க்ரோத் இருந்தால் தான் வந்து ரிசெஷன் வந்து இருக்கும். பட் அடுத்து வரப்போற ரிப்போர்ட்ல வந்து அமெரிக்கன் மார்க்கெட் வந்து எக்கானமியே வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. பட் ஃபெட்ல இருக்கிற ஒரு ஆளே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது திரும்ப வந்து அடுத்த வருஷத்துல ரேட் கட் வந்து 2 இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்பெகுலேஷனுக்குள்ள வந்து தள்ளி இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மானிட்டரி பாலிசி வந்து கொஞ்சம் லூசா இருக்கணும் அப்படின்னு அவர் சைட்ல இருந்து அவர் வந்து ப்ரெஷர் போட்டுட்டே இருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் யூஎஸ்ல வந்து ரேட் கட் வந்துருமோ, திரும்ப வந்து ஃபெட்டோட போன மீட்டிங்ல ஒரு கட்டு தான் இருக்குன்னு சொல்றதை தாண்டி 2 கட்டு வந்துருமோ அப்படிங்கிற டாக் வந்து மார்க்கெட்ல திரும்ப வந்து ரீசர்ஃபேஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து இந்த அமெரிக்கால இருக்கிற இந்த கியூஸும் இப்ப ரீசெண்டா அசென்சர் வந்து அவங்களோட ஏஐ ரிலேட்டட் ரெவன்யூ வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு $1 பில்லியன் மேல வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் நாங்க தனியா வந்து லிஸ்ட் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டியான ஒரு ரிசல்ட்டும் வந்து இந்தியாவில் இருக்கிற ஐடி ஸ்டாக்ஸை வந்து நல்லாவே வந்து பூஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டியோல இருக்கிற அந்த ஐடி இண்டெக்ஸ் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரத்துல 2.2% கிட்ட வந்து இந்த நியூஸ்னால கெயின் ஆயிருக்கு. ஸ்டாக் ரிலேட்டட் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா சிமெண்ட் செக்டர்ல ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அதானியோட அதான் Ambujacements அவங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாம 2 சிமெண்ட் கம்பெனி இருக்கு, ஓரியன்ட் சிமெண்ட் அப்புறம் ACC, இது மூணுமே வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிருந்தாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நாங்க அம்புஜா சிமெண்ட் கூட மெர்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெர்ஜருக்கான டீடைல்ஸுமே வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஓரியன்ட் சிமெண்ட்ல 100 ஷேர் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்புஜா சிமெண்ட்ஸ்ல 33 ஷேர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ்னால ஓரியன்ட் சிமெண்ட், அம்புஜா சிமெண்ட் ரெண்டுமே வந்து பாசிட்டிவா வந்து இன்னைக்கு மார்க்கெட் ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதே மாதிரி ACC என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஷேர் வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாய் இருக்கிற ஒரு ஷேர். ஸோ அதுல நீங்க 100 ஈக்விட்டி ஷேர் வச்சிருந்தீங்க அப்படின்னா அம்புஜா சிமெண்ட்ல வந்து ஃபேஸ் வேல்யூ 2ல 368 ஷேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ அதானி வந்து உங்களோட 2-3 சிமெண்ட் கம்பெனியை ஒன்னா வந்து மெர்ஜ் பண்ணி அதன் மூலமா ஒரே சிமெண்ட் பிளாட்ஃபார்ம்ல இந்த செக்டர் வந்து க்ரோ பண்றதுக்கு ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபார்மா செக்டர்ல 2-3 நியூஸ் இருக்கு. ஒன்னு Cipla வந்து அவங்களோட இன்ஹேல் இன்சுலின், அதாவது வந்து ஊசி மாதிரி போடாம இன்ஹேல் பண்ற அந்த இன்சுலின் மெத்தடான அஃப்ரிசா அப்படிங்கிற அந்த மெடிசனை வந்து இந்தியாவில லான்ச் பண்ணியிருக்காங்க. ஷேர் வந்து இன்னைக்கு ஃபிளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, பெருசா வந்து மூவ்மெண்ட் இல்லை. அதே சமயத்துல மதர்சன் சுமி அவங்க வந்து ஜெர்மன்ல இருக்கிற நிக்கான்ஸ் அப்படிங்கிற அந்த ஆட்டோ எலக்ட்ரிக் வயரிங் ஹார்னஸை வந்து 2175 கோடிக்கு வந்து நாங்கள் வந்து பை பண்ண போறோம், அதை அக்யூர் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து இந்த யூஎஸ் டேரிஃப்னால கொஞ்சம் ஹெவியா பாதிக்கப்பட்ட கம்பெனி. ஏன்னா இவங்க ஒரு ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இவங்க எக்ஸ்போர்ட் தான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே யூஎஸ்ல இருக்கிற அந்த எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரிய பூனா இருந்தது. ஸோ இந்த டேரிஃப்னால அவங்களோட ப்ரெஷர் அப்படிங்கிறது இன்னமும் இருக்கு. ஷேர் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல பெருசா வந்து ரியாக்ட் பண்ணல, 120 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு ஃபார்மா கம்பெனில ஒரு அப்டேட் இருக்கு, அரவிந்தோ ஃபார்மா. அவங்க வந்து ஆல்ரெடி சைனால வந்து லுகாசின் ஆர்வோ விட்டாஸ் அப்படிங்கிற கம்பெனில வந்து ஜாயின் வெஞ்சர் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த கம்பெனில அடிஷ்னலா 20% ஸ்டேக் வந்து நாங்கள் பை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அரவிந்தோ ஃபார்மாவும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபிளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இதுல Cipla வோட பிஇ வந்து ஒரு 23 இருக்கு, அரவிந்தோ ஃபார்மா வந்து 20 இருக்கு. ஃபார்மால இந்த தனித்தனி கம்பெனிஸ் வந்து நான் கன்சிடர் பண்றது இல்லை. பட் நம்ம முன்னாடியே பேசின மாதிரி ஃபார்மா பீஸை வந்து அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறத நான் வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபார்மா இன்னும் டெவலப் ஆகும், எக்ஸ்போர்ட் ரிலேட்டடா இந்த அமெரிக்காவோட டேரிஃப் இஷ்யூலாம் ஷார்ட் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் வந்து இதோட பூம் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா இப்போ யூஎஸோட டேரிஃப் வந்ததுக்கு அப்புறம் இந்த கம்பெனிஸ் எல்லாமே யூஎஸ் இல்லாத மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க எக்ஸ்போர்ட்ஸ் வந்து டைவர்சிஃபை பண்ணியிருக்காங்க. திரும்ப யூஎஸ்ல எல்லா சுச்சுவேஷன் சால்வ் ஆனதுக்கு அப்புறம் அந்த சைடும் வந்து ஒரு குரோத் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரூபாவோட தொடர் வீழ்ச்சி வந்து டாலர்ல வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணும்போது இந்த கம்பெனிஸ்க்கு வந்து பாசிட்டிவா இருக்கும். நெகட்டிவ் சைடு பார்த்தோம் அப்படின்னா நம்மளை விட சைனா வந்து இந்த செக்மெண்ட்ல பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கிருந்து ஒரு ஹெவி காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பேங்க்ஸ்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா கிரெடிட் குரோத் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல கொடுக்குற கடன்ல அந்த அசட் குவாலிட்டி வந்து எப்படி இருக்கு, அதுல இருந்து பேங்க்ஸ்னால எந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் வந்து பண்ண முடியுது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிறிசில் வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. Wipro ல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா Wipro வோட ப்ரமோட்டரான Premji வந்து NHIT அப்படின்னு சொல்லப்படுற நேஷனல் ஹைவே இன்ஃப்ரா ட்ரஸ்ட்ல வந்து 2.61% வந்து ஹோல்டிங்கை வந்து வாங்கியிருக்காரு 754 கோடிக்கு. அடுத்து HCLtech, இவங்க போன வாரம் தான் வந்து ஒரு கம்பெனி வந்து அக்விசிஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ திரும்ப ஜாஸ்பர் சாஃப்ட் அப்படிங்கிற ஒரு கிளவுட் சாஃப்ட்வேர் குரூப்பை வந்து அக்யூர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபார்மசூட்டிக்கல் செக்டர்ல எம்கியூர் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு. ஸோ அவங்க Novonordisk ஒரு second brand of weight loss ட்ரக்கை வந்து ஒரு 15-20% லெஸ் தென் ப்ரைஸை விட வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால இன்னைக்கு ஷேர் வந்து ஒரு 3.18% வந்து பாசிட்டிவா வந்து மார்க்கெட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்து மார்க்கெட்ல இன்னொரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான டீல் வந்து முடியல அப்படின்னாலும் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்குமான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆயிருக்கு. அதுல ஜீரோ டியூட்டி ஆக்சஸ்ல 100% எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இந்த நியூசிலாந்து கூட இருக்கிற இந்த பொருட்கள் ரிலேட்டட் எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நாம வந்து $711 மில்லியன் வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம். நியூசிலாந்து வந்து $587 மில்லியன் வந்து இம்போர்ட் பண்றோம். ஸோ நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்றது அப்படிங்கிறது டெக்ஸ்டைல்ஸ், ஃபார்மசிட்டிக்கல்ஸ், இந்த மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம். ஸோ இதுல எஃப்டிஏ வந்து சைன் பண்ணிருக்குது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் நியூஸா பார்க்கப்படுது. அதே சமயத்துல நியூசிலாண்டோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து இந்த எஃப்டிஏ வந்து பேட் டீலா இருக்கு, எங்களுக்கு வந்து அதுல பெருசா வந்து எந்த பெனிஃபிட்டுமே இல்லை, இது பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது இது வந்து ஓட் பண்ணப்படாது, இது வந்து நாங்கள் அப்ரூவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது அடுத்து அங்கே என்ன மாதிரி விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தது மார்க்கெட்ல வந்து என்எஃப்ஓ அப்படிங்கிறது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது வந்து எப்படி ஸ்டாக்ஸ் வந்து ஐபிஓ போடுவாங்களோ அப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து என்எஃப்ஓ போடுவாங்க. அந்த என்எஃப்ஓட கலெக்ஷன்ஸ் வந்து 2025 வந்து குறைஞ்சிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. அதுக்கு முக்கியமான காரணம் ஈக்விட்டிஸ் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதுனால என்எஃப்ஓல அப்ளை பண்றது அப்படிங்கிறது வந்து பையர்ஸ் எல்லாருமே வந்து குறைச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் பராக் பாரியோட லார்ஜ் கேப் ஃபண்ட் வந்து என்எஃப்ஓ வருது. ஸோ அந்த ஃபண்டை பற்றி நம்ம சேனலில் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஃபண்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து Novonordisk, அதில் இன்னொரு பெரிய பாசிட்டிவ் அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு அமெரிக்கன் மார்க்கெட்ல இந்த ஷேர் வந்து ஒரு 9-10% வந்து பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க வந்து இப்போ வரைக்கும் அந்த விகாவி அப்படிங்கிற அந்த வெயிஸ்லா ட்ரக்கை வந்து இன்ஜெக்ட் பண்ற அந்த இன்சுலின் மெத்தட்ல தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து டேப்லெட்டா வந்து நாங்கள் மாற்ற போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்ஜெக்ட் பண்ணாம அந்த டேப்லெட்டை சாப்பிட்டாவே வந்து அதோட எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் ஜான்வரியில வந்து யூஎஸ்ல நாங்கள் இதை லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிற அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கப்படுது. ஸோ இதனால தான் இன்னைக்கு இந்த ஷேர் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டை நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அடுத்து Google அவங்க வந்து டேட்டா சென்டர் பார்ட்னரா வந்து இன்டர்செக்ட் அப்படிங்கிற கம்பெனியை வந்து $4.75 பில்லியன் பை பண்ண போறோம் அப்படின்னு Google சைட்ல வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் செக்டர்ல வந்து இந்தியால இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறது ஸ்ரீராம் ஃபினான்ஸ்ல வந்து ஜப்பானோட அந்த MUFG அப்படிங்கிற அந்த பேங்க் வந்து இன்வெஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான். ஸோ அதுல 20% ஸ்டேக்கை வந்து அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் 20% ஸ்டேக்கு மேலே ரைஸ் பண்றதுக்கு எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, அதே மாதிரி நாங்கள் யூனிவர்சல் பேங்காக மாறுறதுக்கும் இப்போ வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஃபினான்ஸ் போர்ட்லேயுமே வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீலுக்கு அப்புறம் பெரிய கண்ட்ரோல் அப்படிங்கிறது இன்னமுமே ஸ்ரீராம் குரூப் கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெளிவாக தெரியுது. ஷேர் வந்து 3 மாசத்துல 50% கிட்ட ரன் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். உங்ககிட்ட ஆல்ரெடி ப்ரீவியஸாக கன்சிடர் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல நல்லாவே வந்து ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் இப்போ இதோட புக் வேல்யூ வந்து ஒரு 320 ரூபா இருக்கு. அதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 மடங்கு ஆல்ரெடி ஏறி புக் வேல்யூல வந்து இந்த ஷேர் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கூல் ஆஃப் ஆச்சுன்னா ஃபியூச்சர்ல கன்சிடர் பண்றதுக்கு நான் வந்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து Tataelectronics ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் டாடா குரூப் வந்து ஒரு 1500 கோடி வந்து இந்த குரூப்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ்ல அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ஜப்பான்ல இருக்கிற ROHM அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து சிப்ஸை வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி Tataelectronics வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே Tataelectronics வந்து அடுத்தடுத்து அவங்களோட அந்த செக்மெண்ட் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து தெரியுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் தான் முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, இந்த கோல்டை பத்தி நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே பேசியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 நாளாக சோசியல் மீடியாவில் வந்து கோல்டு வந்து பயங்கரமாக கரெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஏதோ ஒரு வெப்சைட்ல இருந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. பட் நான் வந்து அப்படி நினைக்கல. ஏன்னா ஆல்ரெடி இந்த $4000 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளோர் ப்ரைஸ் மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ கரெக்டான மேக்ஸிமம் 5 to 10% correct ஆகும். பட் ஆனால் அதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடுத்தடுத்து கோல்டு வந்து இன்னும் கொஞ்சம் ரன் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. அக்குமுலேட் பண்றதுக்கு நம்ம வந்து ஸ்டெடியா வந்து பண்ணிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். நான் வந்து அப்பப்போ கோல்டு பீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்கள் பர்சனலாக இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு சிபில் சர்வே செக் பண்ணுங்க. நீங்கள் பர்சனலாக ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.